இங்கு உங்களுக்கு ராமேஸ்வரத்தில் இப்போ ஆறாம் தேதி வருகின்ற ஆறாம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் இந்த தொங்கு பாலத்தை திறக்க வருகிறார்கள். அந்த பாலத்திற்கு ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி பாலம் என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இந்த மக்களிடம் தொடர்ந்து இருந்து வருகிறது. அதை மத்திய அரசு மாநில அரசும் இசைந்து அவருடைய பெயரை சூட்டப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கு அரசு போக்குவரத்து கழகம் நமது பேருந்து நிலையம் இங்கே இருக்கிறது. இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் அந்த பெயரை அந்த பேருந்து நிலையத்திற்கு ரிபலம் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி என்ற பெயரை சூட்டப்பட வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கையை உங்கள் முன்னால் வைத்து இந்த அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ந்து அதுக்காக நாங்கள் போராடி கொண்டிருப்போம், ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருப்போம் என்ற நல்ல செய்தியை சொல்லி, இப்படிப்பட்ட தலைவர் எங்கள் வம்சத்தில், அவர்களுடைய வம்சத்தில் நாங்கள்லாம் வந்தவர்கள் என்பதில் பெருமையோடு இந்த நேரத்தில் அவருடைய புகழ் ஓங்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.